வணக்கம். கும்பராசி ராசியிலேயே மிகவும் நிதானமான, பொறுமையான, நல்ல புத்திசாலித்தனமான ராசி தான் இந்த கும்பராசி. கும்பராசிக்கு வந்து சனி பகவான் வந்து ராசியிலேயே பயிற்சியாகி கொண்டு போயிட்டுருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் வந்து sani peyarchi ஆக போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அமைப்புகளும் நெகட்டிவெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. மழை முடிந்து தூவானம், அதாவது சாரல் அடிச்சக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க இந்த மாதம். அப்போ வந்து 2-3 மாதத்துக்கு வந்து சரியாக இருக்காதுங்களா சார்னா இல்லைங்க, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. டோட்டலாக நெகட்டிவ் எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற கிரகநிலை அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரனும் 4ஆம் இடத்துல குருவும் வந்து மிகவும் அற்புதமாக உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்துங்க உங்களுக்கு முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரே அமைப்பு உங்களுக்கு வந்து திருமணம் வந்து மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பெண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக அமைப்பு. சார் தொழிலே இல்லை, வேலையே இல்லை, திருமணம் பண்ண சொல்கிறீங்க சார். தொழில், வேலை அந்த அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் கட்டாயம் நல்ல விதமாக சிறப்பாக அமையக்கூடிய மாத அமைப்பு தான், கிரகநிலை அமைப்பு தான் இப்போ இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வேலையை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களை உடல்நிலையை மட்டும் நீங்கள் வந்து மிகவும் சிறப்பாக பார்த்துக்கிட்டால் போதும். உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வரப்போகுது. ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ இல்லை. எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுணக்கமான சூழ்நிலையிலிருந்து டோட்டலாக ரிலீஃப் ஆகக்கூடிய கண்டிஷனுக்கு இப்போ கும்பராசிக்காரங்க வந்துட்டாங்க. இப்போ கும்பராசியில் பிறந்தது தான் பாவம், கும்பராசியில் தான் வந்து எல்லாமே நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா தயவுசெய்து நினச்சிக்க வேண்டாம். உங்களுடைய நோய் தொந்தரவுகள் தீரப்போகுது, உங்களுடைய கடன் தொந்தரவுகள் தீரப்போகுது, உங்களுடைய நஷ்டங்கள் மாறப்போகுது. எப்போவுமே லாஸ்ட்லேயே போயிட்டு இருக்கிற தொழிலெல்லாம் டோட்டலாக மாறப்போகுது. வெயிட் பண்ணாதீங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணியே கிட்டத்தட்ட கடந்த 2 வருடங்களாக வந்து நிறைய நெகட்டிவ்களை பார்த்துட்டீங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து லாபங்கள் பக்கத்தில் இருக்குங்க. கடலில் தத்தளிச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு கட்டை கிடச்சிருச்சு. அதாவது பார்க்கின்ற தூரத்தில் கரை இருக்குது, அதை பார்த்துட்டீங்க, கரையை பார்த்துட்டீங்க. ஆனால் போய் ரீச் ஆகிறதுக்கு நீ 4-5 மாதம் ஆகும். இத்தனை நாள் வெயிட் பண்ணீங்க, ஒரு 4-5 மாதம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய அற்புதமான அதி உன்னதமான வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கு சார். இது வரைக்கும் இருந்து வந்த நெகட்டிவ் எல்லாம் டோட்டலாக மாறப்போகுது. அப்படியே டோட்டலாக பாசிட்டிவ் ஆக போகுது. எஸ், பாசிட்டிவ்னுடைய உச்சத்துக்கு கட்டாயம் நீங்கள் 4-5 மாதத்தில் போயிடுவீங்க. இந்த december மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல விதமாக புது வீடு, புது மனை அப்படிங்கிற அமைப்பு, ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து இப்போ உங்களுக்கு காத்துட்ருக்கு. சார் வீட்டு வாடகையே கொடுக்க முடியாத கண்டிஷனில் இருக்கேன், நீங்கள் எப்படி சார் புது வீடு கட்டுறதா சொல்கிறீங்கன்னா, அது எல்லாமே மாற்றங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச இடத்துல இருக்குங்க. அது வந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 4-5 மாதத்தில் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் காத்துட்ருக்கு. அதனால் மாற்றங்கள் நிலையானது அப்படிங்கிற ஒரே அமைப்பை வந்து நீங்கள் உறுதியாக நம்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து இந்த மார்ச்சுக்கு அப்புறம் காத்துட்ருக்கு. அதிலிருந்து உங்களுக்கு வந்து படிப்படியான முன்னேற்றங்கள் தான் இருக்குது. இது வரைக்கும் வாழ்க்கையில் வந்து சந்திக்காத பிரச்சனைகளே இல்லை சார். என்னோடய உடம்பெல்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து நோயினால் அவதி விட்டாச்சுன்னா எல்லாத்துக்கும் நல்ல மாற்றங்கள் இருக்குது சார். மாற்றங்களே நிலையானது, மாற்றங்கள் தான் மாறிக்கொண்டே இருக்கிறதா மாற்றங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களுக்கு தயாராகுங்கள். உங்கள் வாழ்க்கையின் உச்சத்துக்கு கட்டாயம் நீங்கள் போவீங்க. அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு கைவரப்பெற்றிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து இது வரைக்கும் இருந்து வந்த நெகட்டிவெல்லாம் நீங்கள் மறந்துட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப் வந்து நல்ல விதமாக, அதாவது நல்ல விதமாக எலிஜிபிலிட்டியோட நல்ல விதமாக போயிட்டுருக்கிற ஒரு காலகட்டம் மிகவும் கூடிய விரைவில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம்தான் இந்த மாதம். உங்களுடைய அதிகமான முதலீடு, மருத்துவம், பொருளாதார மேம்பாட்டுக்கு உண்டான முடிவுகள் ஆகியவற்றுக்கு வந்து உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகம் நல்ல விதமாக இருக்கும்போது இந்த ஜென்மசனி அமைப்பு வந்து உங்களுக்கு பெருசாக பாதிச்சிருக்காது. சுயஜாதகம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கும்போதும் உங்களுடைய ஜென்மசனுடைய பாதிப்புகள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். கட்டாயம் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி கிரகங்களுக்கு உண்டு. அதை நம்புவோம். அதன் மூலிமா நல்ல சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட நம்பருக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய சுயஜாதகத்தை மட்டும் அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல விதமாக எல்லா விதத்துலையும் நல்ல வெற்றிகளை கட்டாயம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு காத்துட்ருக்குன்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் UDHARAKUMAR. நன்றி, வணக்கம்.